மருந்து சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் பட்டனை அழுத்தவும் மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும் இயற்கை மருந்து நேர்களுக்கு வணக்கம் நான் உங்க பதகன் பேசுறேன் என்னோட அருகில் சித்த வைத்தியர் ஐயா மணி இருக்கிறாங்க அவங்க கிட்ட வயிறு சார்ந்த பிரச்சனைகள் குறிப்பா வாயு தொந்தரவு மலச்சிக்கல் அந்த மாதிரியான பிரச்சனைகளை பற்றி நாம் ஒரு ஒரு பிரச்சனைகளை பற்றியும் கேட்டு அதுக்கான காரணங்கள் தீர்வுகளை தெரிஞ்சுக்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஐயா வணக்கம் ஐயா ஐயா வணக்கம் ஐயா வணக்கம் ஐயா இன்னைக்கு உணவு முறை அப்படின்றது வந்து பசிக்கான உணவாக மாறி ருசிக்கான உணவாக மாறிடுச்சு நிறைய வந்து வாயு தொல்லைகளை உண்டு பண்ணக்கூடிய உணவை தான் தேடி பிடிச்சி சாப்பிட்றாங்க பொரித்த உணவுகள் உருளைக்கிழங்கு சிப்ஸு அப்படின்னு தேடி தேடி எதெல்லாம் வயிறுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணுமோ வயிற்றோட வேலையை கடினப்படுத்துமோ அதுதான் வாங்கி சாப்பிட்றாங்க இந்த மாதிரி பிரச்சனைகள் மட்டும் இல்லாம மலச்சிக்கலும் இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்குது இதுக்கெல்லாம் காரணம் என்ன ஏற்கனவே நிறைய பேர் பேசிட்டாங்க இதனால தான் காரணம் அதனால தான் காரணம்னு சொல்லிட்டு நீங்க உங்க சைட்ல இருந்து என்ன காரணமோ அதை சொல்லுங்க கூடவே இதுக்கான எளிமையான தீர்வுகளையும் சொல்லுங்க ஐயா ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு ரெண்டு தடையாவது மலம் போகணும் அப்படி இல்லையாவது ஒரு தடையாவது ஒழுங்காக போகணும் அந்த ஒழுங்காக கூட இன்னைக்கு யாரும் சரியா போறது இல்லைங்க இல்லை போனாங்கன்னா ஒரு பாத்து ஒரு போனாங்கன்னா கால் மணி நேரம் எடுத்து அரை மணிநேரம் ஒரு மணி நேரம் அதுக்கு முக்கியமான காரணம் செல்ஃபோனுங்க ஆமா செல்ஃபோன் அது உண்மைதான் தான் ரெண்டாவது வந்துங்க அங்கங்க நொறுக்கு தீனிங்க டைம் பிரகாரம் வந்து எந்த ஒரு உணவு அந்த கட்டுப்பாடு கிடையாதுங்க ஆமாம் இப்போ ஒரு வழியெல்லாம் அந்த கருப்பட்டி காப்பி இந்த கருப்பட்டி காப்பி அந்த வடை இந்த வடை எல்லா யூடியூப்காரங்களும் இங்கே இது ஃபேமஸ் அங்கே அது ஃபேமஸ்ன்னு ஏகப்பட்ட உணவுகளை பற்றி போட்டு தள்ளி வச்சுட்டாங்க பசியே இல்லாட்டாலும் போய் மக்கள் வாங்கி வாங்கி அதை சாப்பிட்றாங்க அது கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறது அது எம்மி டேஸ்டின்னு சொல்லி ஸ்டேட்டஸ் போடுறது என்ன இப்படியாக போய்கிட்டு இருக்குது இவங்கள நம்ம ஒன்றும் பண்ண முடியாது ஆனால் ஒரு சில மக்கள் உண்மையிலே அவங்க உடம்பு மேலே அக்கறைப்படுறாங்க இவங்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அவங்க தான் நம்மளோட வியூவர்ஸாகவும் இருக்கிறாங்க இப்போ அவங்க இந்த பிரச்சனைகள் வராமல் இருக்கணுன்னா என்ன பண்ணணும் ஐயா உணவுகள் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட அவங்க முயற்சி பண்ணணும் அதே டைமில் உணவு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு டைம் சாப்பிட்டா ஒரு நாலு மணி நேரமாக அவங்க வயிற்று காய போடணும் காய போடணும் தண்ணி குடிக்கலாம் தண்ணி குடிக்கலாம் தண்ணி குடிக்கலாம் ஆனால் எந்த ஒரு தேவையான உணவுகளும் சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாது ஒரு ஒரு உணவு ஜீரணமாகிற வரைக்கும் பொறுக்கணும் பொறுக்கணும் பொறுக்காது சொல்லுங்கள் அதை பொறுத்தா மட்டும்தான் உடம்புல அந்த தூர் நீருங்க அந்த கழிவுகள்லாம் வந்து வெளியேறும் ஆமாம் அது சொல்லுமே தான் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு டீ குடிக்கிறாங்க ஒரு பிஸ்கெட்டை சாப்பிட்றாங்க ஒரு வடையை சாப்பிட்றாங்க அவ்வளோ செரிமானம் பிரச்சனை உண்டாகுது அவ்வளோ கழிவுகளாகும் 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 அந்த கழிவுகள் மேலுக்கொண்டு மேல கொண்டு எதுவாகுது ஆகுன்னா அது எல்லா உறுப்புகளையும் படி ஆரம்பிச்சிடும் ஒன்று போயிட்டு ஒம்பது தேவையில்ல பிரச்சனை இதை கொடுத்துரும் கொடுத்துரும் ஆ ஆ முதல்ல நீங்கள் சொல்றது என்னன்னா ஒரு உணவு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா நாலு மணி நேரம் வேற எதுவும் சாப்பிடக்கூடாது தண்ணி குடிக்கலாம் தண்ணி மட்டும் குடிச்சிக்கலாம் ஆமாம் நீங்க வழக்கமா எல்லா பிரச்சனைக்குமே உஷ்ணம்னு சொல்வீங்க அதுக்கும் இதுக்கும் என்ன ஏதாவது இதுக்கும் தான் சமயம் காரணமே ஒரு மனுஷனுக்கு நோய் உண்டாத காரணமே இப்ப மேல்கொண்டு மேல்கொண்டு உணவு சாப்பிட்றாங்கன்னா அவளும் வந்து எல்லா உறுப்புகளையும் தான் அந்த எண்ணெய் பசு போய் பாதிக்குதுங்க அதுலேயும் ஒரு எண்ணெயா போடுறாங்க இன்னைக்கு வந்து என்னன்னு எண்ணன்னு சமைச்சி சாப்பிட்றாங்க ஒரு எண்ணெயாவது இருக்குங்க

நீங்கள் சொல்கிற மாதிரி குறைஞ்சது ஒருவேளையாவது ஃப்ரீயாக போகணுன்னா அதுக்கு எதாவது ஒரு வழி மருந்துங்க இருக்குங்க ஐயா மருந்து மருந்து என்ன மருந்துங்க நிலவாகை நிலவாகை நில அவறை நில ஆவாரை கடுக்காய் கடுக்காய் தாண்டிக்காய் ஐயா அப்படியே போணுன்னா எதை சாப்பிட்றது இதெல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு கல்வி ஆக்கினா தான் மருந்து ஆகுங்க ஓய் நான் நினச்சிட்டேன் ஒன்று ஒன்றும் தனித்தனியாக சாப்பிட்ணும் இல்லை இதெல்லாம் ஒன்றா காம்பினிகேஷன் பிறகு எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கணும் ஆ ஒன்று சேர்த்து இது மருந்து ஆக்கணும் மருந்து ஆக்கி அதிலேருந்து ரெண்டு கிராம் அளவு சாப்பிட்ணும் ஐயா கொஞ்சம் கோவிச்சிக்காமல் அது என்னென்ன மூலிகை எவ்வளோ அளவு எப்படி அதை பொடியாக்கணும் வந்து கடுக்காய் ஐம்பது கிராம் கடுக்காய் ஐம்பது கிராம் தாண்டிக்காய் ஐம்பது கிராம் தாண்டிக்காய் ஐம்பது கிராம் நெல்லிக்காய் ஐம்பது கிராம் மல்லிக்காய் ஐம்பது கிராம் மலை நெல்லி ஆ நிலவாகை நிலவாகை நில ஆவாறை நில ஆவாரை பொண்ணாவரை பத்து கிராம் பொன்னாவாரை பத்து கிராம் பத்து கிராம் மற்றது எல்லாம் ஐம்பது கிராமா மற்றதெல்லாம் ஐம்பது கிராம் இந்த பொன்னாவாரை மட்டும் பத்து கிராம் பத்து கிராம் ஓகே ஏன்னா அதுக்கு சக்தி அதிகம் அதனால அதிகம் இதெல்லாம் என்ன செய்யணுங்க இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா கல் உரலில் போட்டு இடிக்கணும் இடிக்கு உரில் போட்டு இடி கல் உரில் போட்டு இடிக்கணும் கல் உரில் அடிச்சு மா மாவு நைசாக செலிக்கணும் சலிக்கணும் செழிச்சிட்டு ஒன்று சேர்த்து இதை ஒரு ஒரு ரெண்டு கிராம் அளவுக்கு சாப்பிட்டதுக்கு அப்புறம் நைட்டு நைட்டு ஆ நைட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் இதை சாப்பிட்டதுனால மலம் ஓரளவுக்கு ஆகும் அப்படியேங்களா இல்லை பாலம் வெந்நீர் வெந்நீர் வெந்நீரில் சாப்பிட்ணும் ஒன்று ஓ வெந்நீரில் சாப்பிடும்போது மலம் ஃப்ரீ ஆகும் சில பேருக்கு பார்க்க போனால் வயிறு வந்து தொப்பையாக இருக்கும் தொப்பையாக இருக்கும் சாப்பாடு சாப்பிட்டா நெஞ்சு கறிக்க ஆரம்பிக்கும் அவங்க பயங்கரம் சில பேர் வந்து குசு விட்டாங்களே ஒரு நாத்தமே அடிக்கும் அவங்க என்ன பண்ணணும்னா இந்த சூரணத்தில் இந்த சூரணத்தை வந்து மொத்தம் எல்லாம் ஒன்றாக அந்த சூரணம் அந்த சூரணத்தில் ஐம்பது கிராம் எடுத்துட்டு அந்த அளவுக்கு ஐம்பது கிராம் பூண்டை கலக்கணும் பூண்டு கலக்கணும் பூண்டை பூண்டை வந்து நைஸாக அரைக்கணும் அரைச்சிட்டு கொஞ்சோண்டு விளக்கெண்ணெய் ஊற்றி அதை லேகி பக்குவத்து கலரி அதை சாப்பிட்டாங்கன்னா இந்த தொப்பை எல்லாமே கரையும் தொப்பை கரையும் தொப்பை எல்லாம் கரையும் இந்த வாயு தொந்தரவுகள் சரி எல்லாமே சரியாகும் அந்த வாயு தொந்தரவு சரியாயிடும் இந்த வயிறு வந்து உப்பு உப்பு சாப்பிட்றதுலாம் வாயு வரும் அந்த பூண்டு சேரும்போது இந்த மருந்து பூண்டு சேரும்போது அதெல்லாம் கிளீரன்ஸ் பண்ணிடும் இப்போ சில பேருக்கு நாள்பட்ட அல்சர் அந்த மாதிரிலாம் இருக்குது அவங்களுக்கெல்லாம் எப்படிங்க அவங்களுக்கு வந்து இது கூட கொஞ்சம் குருமருந்தில் கலந்து தரணும் ஓ ஓ மருந்து இந்த பொடி அப்புறம் இந்த லேகியத்தோட குரு கலந்து தரணும் சேர்ந்து தரணும் கொடுத்தோம்னா அதே மாதிரி சில பேருக்கு வந்து மலம் வந்து நாள் மலம் தேங்கி இருக்கும் அவங்களுக்கு நம்ம மலை மிலைக்கு கொடுத்தா கூட சில பேருக்கு வந்து சரி வர அவங்களுக்கு வந்து அடைப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும் அப்படிங்கிறவங்களுக்கு சில குரு மருந்து கலந்து கொடுத்தோம் நல்ல உடனே கிளீன் சார் கிளீன் சரிங்க இதை எடுத்துக்கும் போது பத்தியம் ஏதாவது இருக்கு பத்தியம் அசைவம் சாப்பிடக்கூடாது அசைவம் சாப்பிடக்கூடாது அவ்வளோதான் அவ்வளோதான் வேற எதுவுமே அசைவம் சாப்பிட ரெண்டாவது வந்து உடம்புக்கு வந்து தீங்கான பொருட்கள் சில பேருக்கு வந்து உருளைக்கங்கு சட்டா ஆகாதுங்க சில பேருக்கு வந்து கத்திரிக்காய் சட்டா ஆகாதுங்க அந்த மாதிரி இருக்கிற பொருள் அவங்க அவாய்ட் பண்ணி அவாய்ட் பண்ணிக்கணும் அவாய்ட் பண்ணிக்கணும் அந்த மருந்துகள் நீங்க இருக்கீங்க ஐயா இது சூரணம் இதை பாருங்க இதை ஸ்பூன் இந்த இந்த ஸ்பூன் அளவு இந்த ஸ்பூன் அளவு தான் எடுக்கணும் ஓ சாப்பாட்டுக்கு பின் இப்போ நான் இதை சாப்பிட்லாங்களா தாராளமாக சாப்பிடுங்க இவ்வளோ எடுத்தால் போதும் அவ்வளோதான் இவ்வளோ எடுத்து வெந்நிலை கலந்து சாப்பிடணும் வெந்நீரில் கலந்து தான் சாப்பிடணும் இப்போ சும்மா சாப்பிடக்கூடாத இது இது ஒன்று அப்படியே சாப்பிடுங்க இது ஆ டேஸ்ட் சாப்பிடுங்க நெல்லிக்காய் தான் இருக்கும் நெல்லிக்காய் தான் வேற இல்லைங்க காரம் கார்ப்பு கசப்பு ஐயா இது எப்படி சாப்பிட்றது இதை சாப்பிட்டு உடனே தண்ணி குடிக்கணுமா இல்லை வெநிலில் கலந்து எல்லாமே போயிடும் கஷாயம் மாதிரி கலந்து கடக்கடான்னு குடிச்சிடணும் ஆக தான் மக்களை இது கொஞ்சம் தான் சாப்பிட்றதுக்கு எல்லாம் நல்ல காரமாக இருக்குது முதல்ல கஷ்டமாக இருக்குது அப்புறம் அந்த அளவுக்கு இல்லை மேபி வெந்நிலை கலந்து குடித்தோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அது எப்படிங்க இது பூண்டு இது இது இந்த கேவா அதே போதும் இது வந்து அந்த வாயுகள் சம்மந்தப்பட்டது அந்த வயிறுகள் சம்மந்தப்பட்டதெல்லாம் உடனே பூண்டு பூண்டு வாட நல்ல கனமகமாகன்னு வருது ஆமாம் இந்த பேர் காலத்துக்கு எல்லாம் மருந்து செஞ்சு கொடுப்பாங்கல்ல ஆமா பொம்பளைங்க அந்த மாதிரி வாசனை அதே அந்த மாதிரி தகடப்ப மருந்து இப்ப நம்ம குடுத்து இருக்கோம் ஏன்னா இவ்வளவு எடுத்துக்கலாமா அதுங்க ஐயா இது நல்லா இருக்கும் சாப்பிடுறதுக்கு காரத்துக்கு காரம் அருமையா இருக்கும் பயமா இருக்குது ஒண்ணு சாப்பிடுங்க ஏன் பயப்படுறீங்க காரத்துக்கு காரம் அருமையா இருக்கும் இதுவும் நம்ம இந்த இழந்த மிட்டாய் மாதிரி தான் இருக்குது ஆமா இதுக்கு முன்னாடி இந்த ஆண்மை சம்பந்தப்பட்ட ஒரு லேயம் கொடுத்தீங்கல்ல அது மாதிரி இருக்குது ஆனால் அதை விட இதில் உப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கு ம் அப்புறம் காருது கஷ்டமா இல்லை முதல்ல சாப்பிட்ட மருந்தை விட இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்க வரும் அந்த நீங்க உங்களுக்கே தெரியும் இந்த கடவுள் கருப்பையில் நமக்கு அந்த பிரச்சனை எதுவும் இல்லை ஆனால் நல்லா இருக்குதுங்க ஆ ஸோ மக்களே நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த மலச்சிக்கலுக்கான பொடியை பற்றி ஐயார் சொல்லியிருப்பார் நாலு வகையான பொடி திரும்ப திரும்ப நானும் சொன்னேன் அப்படின்னா வீடியோ ரொம்ப லெங்க் ஆகிரும் ஸோ கொஞ்சம் முன்னாடி போய்ட்டு என்ன பொடி சொல்லியிருக்காரு அது எப்படி செய்யணும் அப்படின்றத பார்த்துக்கோங்க பொன்னாவரைங்கிற பொடி மட்டும் பத்து கிராம் மற்றது ஐம்பது கிராம் அப்புறம் அதே பொடி அது கூட பூண்டு சம அளவு எடுத்திருக்காங்க அப்புறம் விளக்கெண்ணெய் சுவைக்காக தேன் சேர்த்துருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன் ஸோ இதெல்லாம் நீங்கள் சொல்லு மாதிரி இப்ப ஏ போகிற ஆரம்பிச்சுட்டு எங்கே இருந்தாலும் தெரியல இதே இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மலச்சிக்கலோட சேர்த்து வாயு தொந்தரவு அதிகமாக இருக்கிறவங்க வாயு பிடிப்பு அந்த மாதிரி இருக்கிறவங்க நெஞ்செரிச்சல் வயிறு கல் மாதிரி இருக்குது தொப்பு அதிகமாக இருக்கிறவங்க இதை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா நல்ல பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ இந்த மருந்துகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க ஸோ இதே மாதிரி இன்னும் நல்ல மருத்துவ தகவல்களோட மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் நன்றி வணக்கம் நன்றி